Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி நம்ம பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு வச்சு தான் பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ மூடி போட்டு அது நல்லா ஒரு கொதி வரட்டும், அந்தளவுக்கு வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடுவோம். சத்து மாவு நான் ஒரு முக்கால் கப் எடுத்துக்கிறேன், ஒரு சின்ன கப்ட்டை. இப்போ நான் அதே கப்பில் ஒரு கால் கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ அதில் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். இது மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே மாவாக போட்டோம்னா கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தண்ணி நிறையா இருக்கிறனால ஒரு கப்பில் அப்படியே தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றி ஊற்றின உடனே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா அடி பிடிக்காமல் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம அப்படியே போட்டோம்னா கட்டி கட்டியாக வந்துடும். இப்படி கரைச்சி ஊற்றினோன்னா நம்மளுக்கு நல்லா இது மாதிரி நல்லா கட்டியே இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் வெல்லம் போட்டுக்கிடுவோம். சத்து மாவில் ஏற்கனவே கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அதனால நான் வந்து வெல்லம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். வெல்லம் கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக திருவி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்கிடுவோம். தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கிறோங்க. போட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ நான் முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து அதையும் அதில் போட்டுக்கிறேன். போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நீங்கள் நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா அந்த நெய் ஃப்ளேவரோடு நல்லா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சத்து மாவு மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.